செம்மணி மற்றும் ஏனைய மனித புதைகுழிகள் குறித்து முழுமையான சர்வதேச விசாரணை அவசியம் என வலியுறுத்தி அவுஸ்திரேலியாவில் உள்ள இலங்கை தமிழர்கள் கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய வெளிநாட்டு தூதரகங்களை வலியுறுத்தும் வகையில் இந்த கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த தமிழ் ஏதிலிகள் பேரவை அறிக்கையொன்றையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி இலங்கை அரசால் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டும் புதைக்கப்பட்டமை செம்மணி புதைக்குழியினூடாக மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செம்மணி தொடர்பில் சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் அந்த பேரவை வலியுறுத்தியுள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு புதைகுழியும் நீதிக்கான உங்கள் பதிலை எதிர்நோக்குகிறது என தமிழ் ஏதிலிகள் பேரவையின் பேச்சாளர் Renuga Inpakumar தெரிவித்துள்ளார்.